மகாத்மா காந்தியடிகளை தேசப்பிதா நம்ம சொல்லுவோம். அந்த தேசப்பிதா என்ற சொல்லுல நண்பர் ஒருவருக்கு சந்தேகம் வந்திருக்கு. என்னன்னா, தேசப்பிதான்னு சொல்லணுமா இல்ல தேசப்பிதான்னு சொல்லணுமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையில வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகம். வல்லினம் மிகும் இடம் மிகா இடங்கள் அப்படின்னு நம்ம 38 தலைப்புகள் எடுத்து வச்சிருக்கோம். அதுல நிறைய முக்கியமான தலைப்புகள் இருக்கு. அதுல இந்த தலைப்பும் ஒன்று. இப்போ இந்த சொல்லோடு சேர்த்து இன்னும் சில சொற்கள்ல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாருங்க, தேசம் கூட்டல் பிதா தேசப்பிதா. இங்க தேசம் என்ற சொல்லும் வடமொழி சொல் தான், பிதா என்ற சொல்லும் வடமொழி சொல் தான். இரண்டு வடமொழி சொற்கள் சேர்ந்து வரும் பொழுது அங்கே வல்லினம் மிகுந்து வராது. ஆனா முதல் சொல் வடமொழியோ தமிழ் மொழியோ, இரண்டாவது வரக்கூடிய சொல் தமிழ் மொழியா இருந்தா மட்டும் வல்லினம் மிகுந்து வரும். இப்ப பாருங்க, தேசம் நம்ம அப்படியே இங்க எழுதிக்கலாம். பிதா என்ற சொல்லுக்கு தமிழ்ல தந்தை என்று பெயர். இப்போ தேசம் கூட்டல் தந்தை தேச தந்தை. இப்ப பாருங்க, இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வருது. இங்க நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? இரண்டு வடமொழி சொற்கள் சேர்ந்து வரும் பொழுது அங்கே வல்லினம் மிகுந்து வராது. ஆனா முதல் சொல் வடமொழியோ தமிழ் மொழியோ அது பிரச்சனை இல்லை. ஆனா இரண்டாவது சொல் தமிழ் மொழியா இருந்தா அங்கே வல்லினம் மிகுந்து வரும். நான் இன்னும் சில உதாரணங்கள் சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த சொற்களை எல்லாம் பாருங்க. மனசாட்சி, மனம் என்பது தமிழ் சொல் தான், ஆனா சாட்சி என்பது வடமொழி சொல். இரண்டாவதா வரக்கூடிய சொல் வடமொழி சொல்லா இருந்தா அங்க வல்லினம் மிகுந்து வராது. அப்ப சாட்சி என்பதற்கு தமிழ்ல சான்று என்று பெயர். மனசாட்சி வல்லினம் வராது, மனச்சான்று வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது பூஜை சாமான்கள். பூஜை என்பதும் வடமொழி சொல் தான், சாமான்கள் என்பதும் வடமொழி சொல் தான். இரண்டு வடமொழி சொல் சேர்ந்து வரும் பொழுது வல்லினம் மிகாது. இரண்டாவது சொல் தமிழ் சொல்லா இருந்தா வல்லினம் மிகும். இப்போ சாமான்கள் என்ற சொல்ல தமிழ்ல மாத்தினா பொருட்கள், அப்போ பூஜை பொருட்கள் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து பாருங்க, தேசபக்தி. பக்தி என்பது வடமொழி சொல், அப்போ வல்லினம் வராது. பக்தி என்பதை தமிழ்ல பற்று அப்படின்னு நம்ம மாத்தலாம். அப்ப தேசப்பற்று வல்லினம் மிகுந்து வரும். பக்தி கீதங்கள், கீதங்கள் என்பது வடமொழி சொல், அத பாடல்கள் அப்படின்னு நம்ம தமிழ்ல எழுதுனா பக்தி பாடல்கள் வல்லினம் மிகுந்து வரும். இரண்டு சொற்கள் சேரும் பொழுது முதல் சொல் தமிழ் சொல்லோ அல்லது வடமொழி சொல்லோ அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டாவதா வரக்கூடிய சொல் வடமொழி சொல்லா இருந்தா வல்லினம் மிகுந்து வராது, தமிழ் சொல்லா இருந்தா மட்டும் வல்லினம் மிகுந்து வரும். இதிலிருந்து தேசப்பிதா தேசப்பிதா எந்த சொல் சரின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.